அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சொன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் பாத்ரூம் போய் அண்ணாத்த பாத்ரூம் போயிருக்குன்னு சொன்னத வாபஸ் வாங்கிக்கிறான் அண்ணாத்தெய் நாடா நீ அரசியல் கட்சி தலைவ மாதிரி வாபஸ் வாங்கிக்கிறேன் கீப்பர்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லுற வடா கீழே போலாம்

பாட்டிக்குவோம் அண்ணாத்தை என்ன அண்ணாத்தை எது சொன்னாலும் என்னைவே மொச்சின்னு இருக்கிறேன் நீன்னு எ ஃபியூ மொமெண்ட்ஸில் இது சேனல் ஓடி நிற்கிது இந்த ரிமோட் எங்க ஆ கெடிச்சிச்சுப்பா அண்ணாத்த ரிமோட்டு டேய் சவுண்டு போய் டா என்னது ரிமோட் அமுத்துனா சவுண்டு வர மாட்டேன்து அண்ணாத்தை ரிமோட்டு ரிப்பேர் போல் இருக்குது டேய் என்னடா காசி உனக்கு அறிவே இல்லைடா ரிமோட்டை திருப்பி பூச்சி நம்புனா எப்படா சவுண்டு வரும் நேராக பூச்சி நம்பத்துறா சாரி நத்தை இப்போ வைக்கிறேன் கரெக்டா அண்ணத்தை வேற என்ன சேனல் போடட்டும் தேய் ஏதாவது ஒரு சேனலை போடுறா டேடா தேய் படத்தை போட்டுக்கிற சவுண்டு வேற பயங்கரமாக கிது பேய் படம் தான் போடல சேனல்லே போட்டுக்கிறாங்க அத்தான் டேய் டிவி நிப்பாட்டுறா எனக்கு பயமா கீதரா காசி எதுக்கா நான் அத்தை இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு நினைக்கிறேன் என்னது பேயா எப்படியா நான் அத்தை சொல்கிறீங்க தேய் நான் நினைக்கிறேன் இந்த வீட்டில் உள்ளவங்க பேய்க்கு பயந்துங்கிற தாண்டா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுனு ஓடி இருக்கிறாங்க அவங்க தப்பிச்சிக்கினாங்க ஆனால் நாம மாட்டிக்கணுமாடா காசி அண்ணத்த பேயெல்லாம் இருக்காது அண்ணத்தை டேய் அப்புறம் எப்படிடா ஆளே இல்லாத வீட்டில் டிவி இருக்குது லைட்டு எஞ்சின்னு இருக்குது ஏசி கூட ஓன் இருக்குது ஆனால் கதவெல்லாம் எல்லாம் தெரிந்துது எப்படா காசி அண்ணாத்த நான் நினச்சது சரியாக தான் கீது என்னடா நினைச்சேன் நின்று இந்தா செம்மா நினைச்சு நினைச்சன்னு சொல்லிக்கிறிய தவிர இன்னும் நினைச்சேன்னு சொல்லவே மாட்டேன்றா அண்ணாத்த இந்த வீட்டில் உள்ளவங்க நாம் உக்காந்து நிறம இந்த சோபாவில் தான் குழந்தையோட உக்காந்து டிவி பார்த்து நிறுந்துருக்குறாங்க என்னடா காசி நீ தான் கார்ட்டூன் சேனல் போட்டு விட்டுனு மாடிக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லினேன் இப்போ என்னான்னா அவங்களும் டிவி பார்த்து நின்னாங்கன்னு சொல்றியாடா அண்ணாத்த அத்து பழசு இத்தான் புதுசு அப்படின்ற ஆமா அண்ணாத்த சரி அப்பால் என்னாச்சு திடீர்னு செல்ஃபோனில் டெத்து மேட்ரு வந்து நிற்கிது பாவம் அழுது புரண்டு அவசரமாக ரூமுக்கு போய் எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றினிருக்கிறாங்க கிளம்புற அவசரத்தில் ஏசி லைட்டு இதெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு டேய் அதெல்லாம் சரி போனவங்க கூட போடா சாத்தமாக போயின்னு இருப்பாங்கோ பின்னால் வர்றாங்க சாத்துவாங்கன்னு நினச்சின்னு முன்னால் உள்ளவங்க அவசரமாக போயின்னு இருக்காங்கண்ணாத்த பின்னால் வந்தவங்களும் அதே அவசரத்தில் கதவெல்லாம் கண்டுக்காமல் கண்டுக்காம போயிருக்கிறாங்க அண்ணாத்த அப்போ டிவி என்னத்த அவ்வளோ பெரிய கதவியே மறந்துருக்கிறவங்களுக்கு இத்தனை டிவி ஒரு பெரிய விஷயமா அண்ணாத்த சரி அப்போ வெளிக்கேட்டு நடந்து போனப்பவே அவசரத்தில் மறந்தவங்க காரில் போறப்ப எப்படி அண்ணாத்த ஞாபகம் வச்சுப்பாங்க அடுத்த மெயின் கேட்ட கூட சாத்தாம போயின்னு இருக்கிறாங்க என்னடா மொத்தத்தில் எல்லாமே அவசரத்தில் நடந்திருக்குமா இல்லை ஞாபக முறையாக நடந்திருக்குமா அவசரத்தில் ஞாபகம் மாதிரியாக நடந்திருக்கோம்